குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
தமிழில் கா என்று சொல்லுக்கு காப்பாற்று என்று பொருள் உண்டு.
தமிழில் கா என்று சொல்லுக்கு காப்பாற்று என்று பொருள் உண்டு.
இதனையே காவடி எடுத்து காப்பாற்று என்று அவனை நாடி காவடி ஏந்தி வருகின்றார்கள் முருகபக்தர்கள்.
எடுத்து காப்பாற்று என்று அவனை நாடி காவடி ஏந்தி வருகின்றார்கள் முருக பக்தர்கள்.
அகத்தியர் தன் சீடர்களில் ஒருவரான இடும்பனை அழைத்து கைலைமலை சென்று அங்குள்ள சிவகிரி, சக்திகிரி என்ற இரு சிகரங்களை கொண்டு வரும்படி கூறினார்.
அகத்தியர் சீடர்களில் ஒருவரான இடும்பனை அழைத்து கைலைமலை சென்று அங்குள்ள சிவகிரி, சக்திகிரி என்ற சிகரங்களை கொண்டு வரும்படி கூறினார்.
இடும்பனும் அவருடைய வாக்கை ஏற்று கைலை சென்று இருமலைகளையும் இருபுறம் தொங்கவிட்டு காவடி போல எடுத்து வந்தான்.
இடும்பனும் அவருடைய வாக்கை கைலை சென்று இருமலைகளையும் இருபுறம் தொங்கவிட்டு காவடி போல எடுத்து வந்தான்.
வரும் வழியில் இடும்பன் வழி தெரியாது திகைக்கவே முருகன் குதிரை மேல் செல்லும் அரசன் போல தோன்றி இடும்பனை ஆவின் குடிக்கு அழைத்துச் சென்று ஓய்வெடுக்க வைக்கின்றான்.
வரும் வழியில் இடும்பன் வழி தெரியாது திகைக்கவே குதிரை மேல் செல்லும் அரசன் போல தோன்றி இடும்பனை ஆவின் குடிக்கு அழைத்துச் சென்று ஓய்வெடுக்க வைக்கின்றான்.
இடும்பன் ஓய்வெடுத்து புறப்படும் பொழுது சிவகிரி மலையில் முருகப்பெருமான் கோவண ஆண்டியாக நின்று அதுதன் மலை என வாதாடுகின்றான்.
இடும்பன் ஓய்வெடுத்து புறப்படும் பொழுது சிவகிரி மலையில் முருகப்பெருமான் கோவண ஆண்டியாக நின்று அது மலை என வாதாடுகின்றான்.
போட்டியில் இறுதியில் இடும்பன் சரிந்து விழுந்து விடுகின்றான்.
போட்டியில் இறுதியில் சரிந்து விழுந்து விடுகின்றான்.
இறுதியில் அகத்தியரும் இடும்பனின் மனைவியும் வந்து முருகனை வணங்க முருகன் இடும்பனை தனது காவல் தெய்வமாக நியமித்து விடுகின்றார்.
இறுதியில் அகத்தியரும் இடும்பனின் மனைவியும் வந்து முருகனை வணங்கி இடும்பனை தனது காவல் தெய்வமாக விடுகின்றார்.
மேலும் இடும்பன் போல் காவடி எடுத்து தனக்கு காணிக்கை செய்யுமாறும் அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வாக்களிக்கின்றார்.
மேலும் இடும்பன் போல் காவடி எடுத்து தனக்கு காணிக்கை செய்யுமாறும் அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வாக்களிக்கின்றார்.
அன்று முதல் முருகனுக்கு காவடி எடுக்கின்ற வழக்கம் நம்முடைய வழக்கமாக இருந்து வருகின்றது.
அன்று முதல் முருகனுக்கு காவடி எடுக்கின்ற வழக்கம் நம்முடைய வழக்கமாக இருந்து வருகின்றது.
குறிப்பாக தைப்பூசத்திலே முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வழிபாடு செய்தால் நாம் வேண்டிய நல்ல அருள்களையெல்லாம் முருகப்பெருமான் அருளுவது என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக தைப்பூசத்திலே முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வழிபாடு செய்தால் நாம் வேண்டிய நல்ல அருள்களையெல்லாம் முருகப்பெருமான் அருள்வது என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நாமும் இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வணங்கி முருகப்பெருமானுடைய அருள் பாடல்களை பாடி அவனுடைய அருளை பெறுவோமாக.
நாமும் இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வணங்கி முருகப்பெருமானுடைய அருள் பாடலை பாடி அவருடைய அருளை பெறுவோமாக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் அரோ.